நீங்கள் கேட்ட அந்த டவுட் வந்து நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தனால ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு ரிப்ளை பண்ண முடியல அப்படிங்கிறனால தான் அந்த வீடியோ. ஸோ இதை ஃபுல்லாக பாருங்கள். ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இலவச மின்சார மின் இணைப்பு வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து தயார்நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட்டிருக்கிற எல்லாருக்கும் மின் இணைப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த தயார்நிலை பதிவேடுனா என்ன அப்படின்ற நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எனக்கு தெரிஞ்சு புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் இலவச மின்சாரத்திற்கு புதுசாக பதிவு பண்ணியிருக்கவங்களுமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தயார்நிலை பதிவேடு என்ன, அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தான் உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஆனால் தயார்நிலை பதிவேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கையெழுத்து போட்டவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அப்போ நாங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதிவு பண்ணியிருக்கோம், அப்போ எங்களுக்கு மின் இணைப்பு வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இலவச விவசாய மின் இணைப்புக்கு விண்ணப்ப வரிசையில் பதிஞ்சவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பத்து வருஷத்தில் பதிவு பண்ண எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நோட்டீஸ் கிடச்ச அந்த நோட்டீஸ் வந்து முப்பது நாள் வரைக்கும் தான் மேக்ஸிமம் செல்லும் ஒரு ஏஐ பவரில். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அதில் கொடுத்துருக்க பட்டா, சிட்டா, அடங்கல், வாய்தா ரசீது இந்த அனைத்து ஆவணங்களையும் ஒருங்கிணைச்சு ரெடி பண்ணி புதுசாக நோட்டீஸ் கிடச்ச உடனே அன்னை தேதியில், ஏன்னா பத்து வருஷத்தில் ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் போயிட்டு அதுக்கு பதிவு பண்ணும் பொழுது ஒரு பேரில் இருந்திருக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சில காரணங்களாக நீங்கள் விற்றுருக்கலாம், இல்லை அதை நீங்கள் யூடிஆர் சப்டிவிஷன் பண்ணி ரெண்டாக பிரித்து கூட இருந்திருந்துருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் இல்லையா? அதனால் அன்னை தேதியில் யார் பேரில் ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அன்னை தேதியில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போயிட்டு ஒப்படைக்கிறீங்க. அப்போது பழைய ஆவணங்களும் புதிய ஆவணங்களும் ஒன்றா இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபீல்டுக்கு வந்து நீங்கள் பழைய ஆவணங்களை கொடுத்துருக்கிற போர் அந்த இடத்துல தான் இருக்குதா, புதிய ஆவணங்கள் படி அந்த இடத்துல தான் இருக்குதா அப்படின்னு வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி அந்த document verification plus field verification இந்த ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லா அந்த பிரிவு அலுவலகங்களையும் தயார்நிலை பதிவேடு, அக்ரி தயார்நிலை பதிவேடுன்னு சொல்லி ஒன்று பராமரிப்பு பண்ணிட்டு வருவாங்க. அதில் இந்த நோட்டீஸ் கிடைச்சவங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்தவங்க, ஃபீல்டு கண்டிஷனும் ஓகே இருக்கிறவங்க, ஃபீல்டு கண்டிஷன் ஓகேனா ஃபீல்டு வந்து யூடிஆர் சப்டிவிஷன் பண்ணாதவங்க, இல்லை அந்த பதிவு பண்ணவங்களை யாராவது இறந்து போயிருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அது வந்து அவங்க பையன் பேர்லேயோ பொண்ணு பேர்லேயோ மாறி இருக்கும். அப்படி மாறாமல் இருக்கிறவங்க எல்லாமே தயார்நிலை பதிவேட்டுக்கு கையெழுத்து போடுறதுக்கு வர சொல்லிடுவோம். தயார்நிலை பதிவேட்டில் அப்புறமேட்டு தான் வந்து அவங்க கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அந்த ரெடினஸ் பிரகாரம் தான் மின் இணைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த பிரகாரம் கொடுக்க மாட்டாங்க.
நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது, அது பிரகாரம் கொடுக்க மாட்டாங்க. அந்த சீனியாரிட்டி உங்களுக்கு வெறும் நோட்டீஸ் கொடுக்குற சீனியாரிட்டி மட்டும்தான். அதை நீங்கள் கொண்டு வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்து தயார்நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு அந்த சீனியாரிட்டி பிரகாரம் தான் மின் இணைப்பு கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ அதில் வந்து ஒரு யூடிஆர் சப்டிஷன் பண்ணிட்டீங்க, நீங்களும் உங்கள் தம்பியும் அந்த ஒரு இப்போ நாலு ஏக்கர் இருக்குது, உங்கள் தம்பி ரெண்டு ஏக்கரும் நீங்கள் ரெண்டு ஏக்கரும் பிரிச்சுட்டீங்க. இப்போ அந்த ரெண்டு ஏக்கரில் தான் அந்த போர் போட்டிருக்கீங்க அப்படின்னா நாங்கள் பழைய டாக்குமெண்ட்டில் உதாரணத்துக்கு ரெண்டு பார் ஒன்றுன்னு இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு யூடி யூடிஆர் சப்டிவிஷன் பண்ணி ரெண்டு பார் ஒன்று ஏன்னு வந்திருக்கும். அப்போது எஸ்எஃப் நம்பர் பழசுக்கும் இதுக்கு வித்தியாசம் வருதுங்களா? அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா எஸ்எஃப் சேஞ்சுக்கு எழுதி அமுச்சுடுவோம். எஸ்எஃப் சேஞ்ச் பழைய நீங்கள் விண்ணப்பம் பதிவு பண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த விண்ணப்பத்தில் போயிட்டு கரெக்ஷன் பண்ணி இப்போ ரெண்டு பார் ஒன்று ஏவுக்கு இந்த இது வருது அப்படின்னு சொல்லி சுழிச்சு உங்களுக்கு மாற்றி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் தயார்நிலை பதிவேட்டுக்கு வருவீங்க. அந்த தயார்நிலை பதிவேட்டில் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் பொழுது ரெண்டு பார் ஒன்று ஏன்னு போட்டு பதிவேற்றம் செஞ்சிருவோம். அதே மாதிரியே தான் நேம் ட்ரான்ஸ்ஃபரும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து அப்பா இறந்துட்டாரு, இல்லாட்டினா யாருக்காவது வித்துட்டோம், இல்லை யாருக்காவது ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பேரில் இருக்காது. இப்போ இருக்கிற ரெவன்யூ டாக்குமெண்ட்லாம் நம்ம பேருக்கு அது மாறி வந்துடும். இப்போ நம்ம ஒருத்தட்ட வாங்கியிருக்கோம்னா நம்ம பேருக்கு மாறி வந்துடும். அப்போ அவர் நம்மளுக்கு வித்திருந்தாலும் அந்த விண்ணப்ப பதிவும் நம்மளுக்கு தான் வரும். அப்போ நம்ம அந்த விண்ணப்ப பதிவை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தயார்நிலை பதிவேட்டில் கையொப்பம் போட்டு அந்த மின் இணைப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் தயார்நிலை பதிவேடு. இதன் பிரகாரம் தான் மின் இணைப்பு கொடுக்கப்படும். இதை நான் இதை தான் நான் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதிந்த முப்பத்தி ஒன்று மூணு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதிமூணுக்குள் பதிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் விண்ணப்ப தயார்நிலை பதிவேட்டில் கையொப்பம் இட்ட நபர்களுக்கு மின் இணைப்பு கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நிமிஷமாக அதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் இண்டிவிஜுவலாக இது இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறதுனால தான் வந்து வீடியோவாகவே மேக் பண்ணி போட்டிருக்கிறேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுனாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான விளக்கத்தை நான் முடிஞ்சால் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா அதை நான் வீடியோவாகவும் பதிவு பண்ணி சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. விவசாய சம்பந்தமாகவோ அரசு சம்பந்தமாகவோ எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.